வடக்கு மேற்கு கார்னர் சைட்டை சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் அது வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டே கால் சென்ட்டு கொஞ்சம் கூடங்க. எலிவேஷன் பாருங்க, பக்காவாக இருக்குது. சின்ன சின்ன வேலைக்கு நடந்துகிட்ருக்கேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போர் ஆப்ஷனுங்க. உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டுக்கு இண்டியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க, பெருமாநல்லூர் பைபாஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் வந்துருக்குங்க. ரெண்டு பெட்லேயுமே அட்டாச் வந்துருங்க. இந்த பெட்ரூம் எட்டுக்கு பதினொன்று சைஸுங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு கிரனைட் போட்டு ஸ்லாப்பில் வச்சு கொடுத்துருக்காங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. இந்த இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை நாற்பது லட்சம் தாங்க. பட்ஜெட் கம்மி தாங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது கார்னர் சைட்னால அதிகமாக நிற்காதுங்க. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு புக்கிங் புக்கிங் பண்ணிடுவாங்க. இந்த வீட்டை வாங்க நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ண நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.